அன்பு சொந்தங்களான மீன ராசிக்கு வணக்கங்க. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நீங்க நல்லா இருக்கீங்களோ இல்லையோ, சுத்தி இருக்கவங்க ரொம்ப நல்லா இருப்பாங்க. அது காரணமாவே நீங்க தான் இருந்திருப்பீங்க. தன்னுடைய கஷ்டத்தை மறைச்சுக்கிட்டாலும் மத்தவங்களுடைய கஷ்டத்துக்கு எப்பவுமே துணை போறவங்க, எப்பவுமே அவங்களுக்கு ஆறுதலா இருக்கும்னு நினைக்கிறவங்க, முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஏன் நாலு பேர்கிட்ட உதவி வாங்கி கூட மத்தவங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்க, கண்ணீரோ கஷ்டமோ கடுகளவு கூட வெளியே தெரியாத பார்த்துக்கூடிய உங்களுக்கு தலைப்பு பார்த்திருப்பீங்க, தெய்வத்தின் முன் மண்டியிட்டாலும் மீன ராசிக்கு டிசம்பர் முப்பத்தி ஒண்ணுக்கு பிறகு இவையெல்லாம் நடந்தே தீரும். நூறு சதவீதம் உண்மையான கணிப்புங்க. மீன ராசி இப்போ வரைக்கும் கஷ்டம். டிசம்பர் முப்பத்தி ஒண்ணுக்கு மட்டும் என்னவா நான் மாறிட போகுது? இப்ப நம்ம நடக்கிறது நல்லதுக்கும் கெட்டதுக்கும் சில கிரகங்களுடைய அமைப்பு தான் காரணமா இருக்கு. ஒருத்தர் வந்து என்கிட்ட வராங்க ஜாதகமாக்க அப்படின்னா, கஷ்டமா இருக்குமா, அது நடக்கல இது நடக்கல, இப்படி பிரச்சனை அப்படி பிரச்சனை சொல்லுவாங்க. ஜாதகத்தை வாங்கி நம்ம பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் நாங்க பாக்குற விஷயம் என்ன தெரியுமா? ராகு கேது எங்க இருக்காங்க, சனி பகவான் எங்க இருக்காரு, அவருடைய அமைப்பு இப்படியே இருக்குமா, இல்ல இவரால என்னென்ன பாதிப்புகள் வந்துட்டு இருக்கு, இனி என்னென்ன பாதிப்புகள் வரும், இவங்க செய்ய வேண்டிய பரிகாரம் பலன்கள் என்னங்கிறத தெளிவா பார்த்து அதுக்கப்புறம் தான் முடிவு பண்ணுவோம். சோ இப்படிப்பட்ட நவ கிரகங்களே வந்துட்டு ஆஹ் பயப்படக்கூடியவங்களாக இவங்க மூணு பேர். இப்போ சனீஸ்வர பகவானை எடுத்துட்டோம்னாக்கா நம்ம செய்யக்கூடிய நல்லதுக்கும் கெட்டதுக்கும் பொறுப்பாளி அவர். நல்லா செஞ்சு நல்லது, கெட்டது செஞ்சு கெட்டது, மெதுவா நகரக்கூடியவர். ரெண்டரை வருஷம் வச்சு செஞ்சுட்டு போயிடுவாரு. சோ நம்ம வந்துட்டு கரெக்டா இருந்தோம்னாக்கா மேக்சிமம் அவருடைய பாதிப்புல இருந்து நம்ம பாத்துக்கலாம். ஆனா இவங்க ரெண்டு பேர் இருக்காங்க பத்தியா, ராகுவும் கேது. நாங்க ஜாதகத்துல முழு அசுப கிரகம்னு அடையாளப்படுத்துவோம். எப்படி குரு பகவான் முழு சுப கிரகமோ நல்லது மட்டுமே செய்ய தெரியுமோ, அது மாதிரி இவங்களுக்கு கெட்டது மட்டும் தான் செய்ய தெரியும். சோ இவர்களால் தான் இப்போ வரைக்கும் நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. ஆனா இவங்களே இப்ப வந்துட்டு சாரி ஃபார் the disturbance அப்படிங்கிற மாதிரி மீனராசிக்கு நல்லது பண்ண போறாங்களாம். அதுவும் ராகுவும் கேதுவும் மாறி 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 உங்களுக்கு கொடுத்துருந்த தொல்லையெல்லாம் எடுத்துட்டு மாறி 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 இனிமேலுக்கு உங்களுக்கு நல்லது பண்ண போற அப்படின்னு வாக்குறுதி கொடுக்குறாங்கப்பா. அரசியல்வாதிங்க எதிர்கட்சியும் ஆளுங்கட்சியும் கொடுக்குற மாதிரி ராகுவும் கேதுவும் மாறி மாறி உங்களுக்கு வந்து நான் இதை பண்றேன் அதை பண்றேன்னு நல்லது சொல்லிட்டு இருக்காங்க. அது என்ன ஏதுங்கிறத இப்ப தெளிவா பார்க்கலாம். ராகு கேது அசுப கிரகம், தனக்குன்னு தனிப்பட்ட கேரக்டர் கிடையாது. அவங்க இருக்கக்கூடிய இடத்திற்கான பலன்களை எடுத்துக்கக்கூடியவங்க, மேக்சிமம் கெட்டதை மட்டும் பண்ணி பழக்கப்பட்டவங்க. இவங்க நல்லது பண்றாங்க அப்படின்னாக்க ரொம்பவே யோகமான காலகட்டம்னு சொல்லலாம். இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு மாறதுக்கு பதினெட்டு மாசம் எடுத்துப்பாங்க. இப்படிப்பட்ட இவங்க மீன ராசிக்கு பூமி போல பொறுமையும் சகிப்புத்தன்மையும் உடைய உங்களுக்கு காரணம் காரியம் இல்லாம எதையும் நீங்க செய்ய மாட்டீங்க. அதாவது மீன ராசிக்காரங்க ஒரு விஷயத்த பேசுறாங்க அப்படின்னாக்கா அதுல ஆயிரம் அர்த்தங்கள் ஒளிந்திருக்கும். ஒரு விஷயத்த செய்யறாங்க அப்படின்னாக்கா அதுல ஆயிரம் நன்மைகள் ஒளிந்திருக்கும். கொடுத்து சிவந்த கைகளுக்கு சொந்தக்காரங்க. பிறர் உழைப்புல ஒரு நாளும் வாழ மாட்டாங்க. எங்கும் எதிலும் புதுமையை புகுத்தக்கூடிய உங்களுக்கு குறிப்பா இவங்க மனசாட்சிக்கு மாறா நடக்கவே மாட்டாங்க. மத்தவங்களுடைய தேவையை அறிந்து உதவக்கூடிய குணம் படைத்தவங்க. எல்லை இல்லாத அன்புக்கு சொந்தக்காரங்க. எவ்வளவு அழகானவங்க. இந்த மீன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் முப்பத்தி ஒண்ணுக்கு பிறகு நல்ல காலம், அதிர்ஷ்டமான காலம், யோகமான காலம், பொற்காலம், பொன்னும் பொருளும் சேர்க்கக்கூடிய காலம், வசந்த காலம், இப்படி நிறைய விஷயம் சொல்லிக்கிட்டே போகலாம். இனிமையான வாழ்க்கைக்கு சொந்தக்காரர்களாக நீங்க வாழ போறீங்க. ஃபர்ஸ்ட் விஷயம், ராகு உங்களுக்கு என்ன பண்ண போறாரு?
இது வரைக்கும் போராட்டம், மன போராட்டம், காரியங்களை தடை, எடுத்தது எதையுமே பண்ண முடியாது, படபடப்பான ஒரு நிலையில அப்படியே தவிச்சுக்கிட்டு இருந்த உங்களுக்கு இனி பேச்சுக்கள்ல முதிர்ச்சி தெரியும். பிள்ளையுடைய உடல்நிலை சீராகும். அவருடைய வருங்காலத்தை மனசுல கொண்டு முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. உங்களுடைய விருப்பங்களை தவிர்த்து மத்தவங்களுடைய விருப்பத்திற்காக வாழக்கூடியவங்க. மகன் மகள்களுக்கு நல்ல வரன் அமையும். பணவரவு அதிகரிக்கும். வேலைக்கு செல்லக்கூடியவங்களுக்கு வேலை சுமை குறையும். புதுசா வண்டி வாகனம் வாங்கி வசதிகள் பெருகும். இடவசதி உள்ள வீட்டுக்கு குடியேறுவீங்க. ஷேர் மூலம் பணம் வரும். போட்டிகள்ல ஜெயிப்பீங்க. விஐபியுடைய ஆதரவு கிடைக்கும். மற்றவங்களுடைய பேச்சுக்களை உங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தும். நிறைய பேர் உங்களுக்கு வந்துட்டு தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாரும் உங்களுக்கு உதவியா இருப்பாங்க. செய்ய முடியாத இழுபறியான வேலை கூட இப்ப வந்து உடனே செஞ்சு முடிச்சிருவீங்க. குறிப்பா செல்வாக்கு கூடுது, பணப்புழக்கம் அதிகரிக்கிறது, பெரிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். பழைய கடன்களை கூட இப்ப தீர்த்துருவீங்க. வீண் பகை, மனக்கசப்புகள் எல்லாமே மாறுது. ஆனா ஒரு விஷயத்துல மட்டும் மீனை வந்து ரொம்ப கவனமா இருக்கும். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. ஓகேவா? அடுத்து அயல்நாட்டு பயணங்கள் உங்களுக்கு தேடி வரும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தலைமை இடத்துல மதிப்பு மரியாதை கூடும். பதவிகள் தேடி வரும். சொந்தமா தொழில் செய்யறவங்க வியாபாரத்துல பொறுத்த வரைக்கும் பெரிய முதலீடுகள் அதீத லாபத்தை கொடுக்கும். போட்டியாளர்களுடைய எண்ணிக்கை குறையும். வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். முக்கிய வேலைகளை நீங்களே முன்னிருந்து நடத்தி முடிப்பீங்க. அது நல்ல விதத்துல. கூட்டு தொழிலை பொறுத்த வரைக்கும் பங்குதாரர்கள் உங்களை வந்து விட்டு கொடுத்து நடந்துப்பாங்க. புதுசா ஆர்டர் கிடைக்கும். ஏஜென்சிகள் இந்த மாதிரியான விஷயங்கள்ல வெற்றி உண்டு. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு உங்க திறமைகள் வெளிப்படும். தடைப்பட்ட உரிமைகளும் சலுகைகளும் திரும்பவும் கிடைக்கும். மூத்த அதிகாரிங்க அவங்களோட வீட்டு விஷயங்களை கலந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு நெருக்கமா நீ வந்து மாற போறீங்க. கன்னித்துறையில இருக்கிறவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு பரிசு பாராட்டுகள் குவியும். சம்பள விஷயத்துல கராராக இருப்பீங்க. சோ ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் எல்லா விதங்களையும் நன்மைகளை கொடுக்குறாங்க. திருமண வயதுல இருக்கிறவங்களுக்கு திருமணம் கைகூடி வருது. வேலையில இருக்கிறவங்களுக்கு நல்ல வேலை அமையும். பெண்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகுது. பொன் பொருள் சேருது. அடுத்து கேது பகவானை பொறுத்த வரைக்கும் ராகு பகவான் சேர்ந்தவர் நான் ஒருபடி மேலவே நல்லதா செய்வோம்பா அப்படின்னு சொல்றாரு. என்ன சொல்றாருன்னு பாக்கலாமா? முன்னெல்லாம் நிம்மதி இல்லாம, தூக்கம் இல்லாம, எங்க போனாலும் கஷ்டம் நஷ்டம், அதாவது துரத்தி துரத்தி அடிக்கிறாங்கப்பாங்கிற மாதிரி கேது பகவான் உங்களை அவ்வளவு பாடுபடுத்தியிருப்பாரு. இப்போ எல்லாத்துக்கும் மன்னிப்பு கேட்கிற மாதிரி, நீங்க மன்னிக்கிற மாதிரி நல்லதை கொடுக்கிறாரு. ஆள் மனதுல இருந்த பயம் விலகுது. எதிர்ப்புகள் அடங்குது. உங்களை குத்தம் குறை சொன்னவங்க எல்லாம் இனி உங்களை புகழ்ந்து பேசுவாங்க. உங்ககிட்ட மறைந்து கிடந்த திறமைகள் வெளிப்பட போகுது. கூட பிறந்தவங்க ஒத்துழைப்பா இருப்பாங்க. உடன்பிறப்புகளுடைய திருமணத்தை கோலாகலமா நடத்துவீங்க. இன்னொரு விஷயம் நம்ம முன்ன சொன்னது என்னக்கா, ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாதுன்னு. இது இன்னொரு விஷயம், உன்னிப்பா கவனிச்சுக்கோங்க. உங்களுடைய அந்தரங்க விஷயங்களை, உங்களுடைய பர்சனல் விஷயத்தை யார்கிட்டையும் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. அது யாரா வேணா இருக்கட்டும், ஏன் கட்டினவங்களாவே இருக்கட்டும். அது பல நேரங்கள்ல உங்களுக்கு பாதகத்தை ஏற்படுத்திவிடும். சோ ரகசியம் ரகசியமாவே இருக்கட்டும். உங்களோட கஷ்டமோ நஷ்டமோ யாருக்கும் தெரியாது. நீங்க சிரிக்கிறீங்கன்னா அழுகுறீங்கன்னா கூட யாருக்கும் தெரியாது. அதே மாதிரிதான் உங்களோட ரகசியங்களும் மறைக்கப்படட்டும். அடுத்தா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பண வரவும் உண்டாகும். திடீர் யோகம் உண்டாகுது. பூர்வீக சொத்துக்கள் உங்க கைக்கு வந்து சேரும்.
அதாவது நீண்ட நாள் பிரார்த்தனைகள் இப்ப வந்து நிறைவேற்றுங்க. அதாவது நேர்த்திக்கடனால குடும்பத்தோட போயிட்டு நிறைவேற்றிட்டு வருவீங்க. சொத்து வாங்குவீங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த முதுகு வலி, கழுத்து வலி, பல் பிரச்சனை இதெல்லாம் வந்து சரியாகும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். வெளி வட்டத்துல நீங்க ரொம்பவே மதிக்கப்படுவீங்க. உங்களால வளர்ச்சி அடைந்த சில பேர் வந்து உங்களை தேடி வந்து நன்றி சொல்லிட்டு போவாங்க. மாணவ மணிகளை பொறுத்த வரைக்கும் நினைவாற்றல் அதிகரிக்கும். விளையாட்டு, இலக்கிய போட்டிகள்ல பதக்கம், பரிசுகள் கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் நல்ல பலன்கள் ஏற்பட போது மனசில் தெளிவு பிறக்கும். தியானத்துல ஈடுபடுவீங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். வியாபாரம் செய்யறவங்களுக்கு போட்ட முதல்ல வந்துட்டு பல மடங்கு லாபத்தோட எடுப்பீங்க. தொழில் ரகசியங்களை வெளியிடக்கூடாது. உத்தியோகத்துல பதவி உயர்வு கிடைக்கும். மேலதிகாரிகளை பகைத்து கொள்ளாம அவங்க சொல்றதை கேட்டுக்கிட்டீங்கன்னாக்க உங்களுடைய பதவி உயர்வு மட்டும் இல்லாம சம்பள உயர்வும் அதிகமாகும். நீங்க எதிர்பார்த்த சலுகைகளும் கிடைக்கும். ஆக மொத்தம் இந்த ராகு பகவானும் கேது பகவானும் உங்களுக்கு இத்தனை நாள் வரைக்கும் கொடுத்துட்டு வந்த பிரச்சனைகள்ல சிக்கல்களை எல்லாத்தையும் மாத்துறாங்க. உங்க கௌரவம் கூடும், செல்வாக்கு உயரும், செல்வம் சேரும். தொட்டதெல்லாம் வெற்றி, தொட்டதெல்லாம் பொண்ணு அப்படிங்கிற ஒரு நிலைக்கு மீனராசி வர போறீங்க. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் மற்றும் பூஜைகள். நாகப்பட்டினத்துல ஸ்ரீ ஆதிசேஷனின் பூஜையில மகிழ்ந்து அருள்பாலித்த ஸ்ரீ காயாரோகணேஸ்வரரையும் ஸ்ரீ நீலாயதாட்சி அம்மனையும் வழிபடுவதனாலையும், அடுத்து பரிகாரம்ங்கிறது இயற்கை சீற்றத்தால பாதிக்கப்பட்டவங்களுக்கு உதவி செய்வதனாலையும் நிம்மதி உண்டாகும். செல்வ செழிப்பும் மேலோங்கும். வளமான வாழ்க்கை உங்களுக்கு சொந்தமாகும். மீனராசிக்கு வளமான வாழ்க்கை தொடர்ந்து கிடைக்க வாழ்த்துக்கள். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது மீனராசிக்கான பொது பலன்கள். இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். மீனராசி புரட்டாதி நட்சத்திரம், வெற்றிகள் தொடரக்கூடிய காலகட்டம். உங்களை பொறுத்த வரைக்கும் ராகுவும் கேதுவும் தரக்கூடிய பொது பலன்கள், நல்ல பலன்கள் அதிகமா கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் சீராகுது. பணம் பல வகைகள்ல வந்து சேரும். தொழில்ல வளர்ச்சி ஏற்படும். பயம் விலகுது. வருமானம் அதிகரிக்கும். சொத்து விவகாரங்கள்ல இருந்த சங்கடங்கள் தீருது. திருமண வயதுல இருக்கிறவங்களுக்கு திருமணம் நடக்கும். புதிய சொத்து சேர்க்கை உண்டாகுது. கோயில் தரிசனம் மகிழ்ச்சியை ஏற்படுத்துங்க. அடுத்து உங்களை பொறுத்த வரைக்கும் தொழில் ரீதியா தொழில் இருந்த பிரச்சனைகள் சரியாகுது. விற்பனையில இருந்த அந்த மந்தத்தன்மை, பணவரல இருந்த தடைகள் எல்லாமே விலகுது. நெருக்கடிகள் இல்லாத தொழில் வளர்ச்சி உடைய வரவுகள் இருந்த தடைகள் விலகி வளமான வாழ்க்கை தொழிலாளர்களுக்கு உண்டு. அடுத்து பணியாட்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ நீங்க எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். வேலையில அதிகபட்ச வருமானம் கிடைக்கும். நீங்க எதிர்பார்த்த ஊதிய உயர்வு கிடைக்கும். திருப்திகரமான நிலை உண்டாகுது. உடைய எண்ணங்கள் பூர்த்தியாகுது. பணிபுரியக்கூடிய இடங்கள்ல செல்வாக்கு உயருது. பெண்களை பொறுத்த வரைக்கும் உடல் பாதிப்புகள் விலகி ஆரோக்கியம் மேம்படுது. குடும்ப உறவுகள்ல இருந்த விரிசல்கள் சரியாகுது. கணவருடைய உடல்நிலையும் சீராகுது. அலுவலகத்துல வேலை செய்யறவங்களுக்கு பணியிட சூழல் சிறப்பா இருக்கும். வேலை பளு குறையும். செல்வாக்கு அதிகரிக்கும். மறைமுக தொல்லைகள் மாறுது. சங்கடங்கள் விலகுது. வெளிவட்டத்துல செல்வாக்கு உயரும். வாழ்க்கை துணையை நீங்க அனுசரிச்சு நடந்துப்பீங்க. இதனால வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது சிறப்பா இருக்கும். பொன் பொருள் சேரும். சிலருக்கு பணி விஷயமா வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து கல்வியை பொறுத்த வரைக்கும் வெற்றி உண்டு. டீச்சர்ஸ் அறிவுரை கேட்டு நீங்க செயல்படுவதனால மதிப்பெண் அதிகரிக்கும்.
யோகமான நிலையை கல்வி நிலையில எதிர்பார்க்கலாம். எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கிறது மட்டும் இல்லாம விரும்பிய பாடப்பிரிவுகளை சேர்ந்து படிப்பதற்கான யோகம் இருக்கு. வெளிநாடு வெளிமாநிலங்களை சென்று படிப்பதற்கான யோக நிலையும் இருக்கு. ஸோ ஆகமத்துல கல்வி நிலை சிறப்பா இருக்கு. அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நஞ்சம் இல்ல, ஒண்ணு போனா ஒண்ணு, ஒண்ணு போனா ஒண்ணு, எதிர்பாராத சங்கடங்கள், தொற்று நோய், பரம்பரை நோய், நிறைய மருத்துவ செலவுகள் கடன் வாங்கிலாம் பண்ணிருப்பீங்க. அந்த நிலை மாறுது. முழுமையா உடல் ஆரோக்கியத்தோட சீரும் சிறப்புமா வாழ்றதுக்கான வழி பிறந்திருக்கு. பரம்பரை நோயா இருக்கட்டும், தொற்று நோயா இருக்கட்டும், அது வந்து மருத்துவ சிகிச்சைனால கட்டுக்குள்ள வரும். இருந்தாலும் தொடர்ந்து ஆரோக்கிய நிலை இருக்கணும்னா யோகா பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க, உடல் பயிற்சி செய்யுங்க, சத்தான உணவுகளை சரியான நேரத்துக்கு எடுத்துக்கோங்க, தேக ஆரோக்கியம் மிளிரட்டும். அடுத்து குடும்ப உறவுகளை பொறுத்த வரைக்கும் உடைய உறவுக்காரங்கிட்ட இருந்து வந்த பிரச்சனைகள் மாறுது. இனி பிரச்சனை அப்படிங்கிற ஒரு நிலை உறவுக்காரங்கிட்ட கிடையாது. உடைய வாழ்க்கை துணைகிட்ட இருந்து வந்த சண்டை சச்சரவும் நீங்குது. பேச்சுகள் நிதானம் தேவைப்படுதுங்க. புதுசு சொத்து வாங்குவீங்க, சொத்து பிரச்சனைகள் தீருது. தலைக்கு வந்து தலைப்பாகையோடு போன மாதிரி ஒரு அற்புதமான காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்க போகுது. உடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய குடும்ப வாழ்க்கை சிறப்பு. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம், சனீஸ்வர பகவானுக்கு சனிக்கிழமைகள்ல நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வன்னி இலைகளால் அர்ச்சனை செய்வதனால வளமான வாழ்க்கை உண்டாகும், சந்தோஷம் குடிகொள்ளும். அடுத்து உத்திரட்டாதி, முயற்சியில் எல்லாமே வெற்றி. உங்களை பொறுத்த வரைக்கும் ராகுவும் கேதுவும் தரக்கூடிய பொது பலன்கள்னு பார்த்தோம்னா உங்களை பொறுத்த வரைக்கும் பாதுகாப்பு கவசமா இவங்க வந்து செயல்படுறாங்க. எல்லா விதமான நெருக்கடியும் இப்ப சமாளித்து உடைய விருப்பங்கள் நிறைவேற்றக்கூடிய காலகட்டம். உற்சாகம் அதிகரிக்கும். தொழில நீங்க எதிர்பார்த்த வருமானம் கிடைக்கும். திருமண வயதுல இருக்கவங்க திருமணம் நடக்கும். கூட்டு தொழில உங்களுக்கு இருந்து வந்த சங்கடங்கள் விலகுது. ஆதாயம் அதிகரிக்கும். புதிய சொத்து சேர்க்கை உண்டாகுது. அடுத்த தொழில் ரீதியா பார்த்தோம்னாக்கா தொழில் இருந்த தடைகள் விலகுது. புதுசா தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே இப்போ வெற்றி அடையும். உடைய அறிவாற்றல் வெளிப்படும். தொழிலேயே பங்கு வர்த்தகம், ஃபைனான்ஸ், ஹார்ட்வேர்ஸ், நகை வியாபாரம், ரியல் எஸ்டேட், பதிப்பகம், கல்வி கூடங்கள் இந்த மாதிரியான தொழில்கள்ல அதிக லாபத்தை பெறுவீங்க. அப்ப மற்ற தொழில் செய்யறவங்களுக்கு லாபம் இல்லைனாக்கா லாப நிலை உண்டு, இவங்களுக்கு அதிகமான லாபம் உண்டு. குறிப்பா தொழில் ரீதியா உங்க முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். அடுத்து பணியாட்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையா இருக்கட்டும், அரசாங்கத்துறையா இருக்கட்டும், ஒருத்தர் கீழே கை நீட்டி சம்பளம் வாங்கக்கூடிய எந்த வேலையாக இருந்தாலும் சரி, கூலி வேலை பார்க்கறவங்க கூட சரி, சங்கடங்களை எல்லாத்தையுமே சமாளித்து வெற்றி அடைவீங்க. சிலருக்கு விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், ஊதிய உயர்வு கிடைக்கும். சக ஊழியர்கிட்ட பழக்க வழக்கத்தை மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய பணிகளை வந்து மத்தவங்க கிட்ட பகிர்ந்துக்காதீங்க. நீங்க உண்டு, உங்க வேலை உண்டு. தனியார் துறையில இருக்கிறவங்க கவனமா செயல்படணும். முதலாளியுடைய பார்வை வந்து எப்பவுமே உங்க மீது இருந்துகிட்டே இருக்கும். ஸோ கவனமா இருந்தீங்க அப்படின்னாக்க முதலாளியுடைய ஆதரவு பெருகும், மேல் அதிகாரியுடைய ஆதரவு பெருகும். மற்றபடி பணியாட்களுக்கு வெற்றி நிலைதான். அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் எதிர்கொண்டு சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உண்டாகுது. வாழ்க்கை துணைக்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த சங்கடங்கள் நீங்குது. ஆடம்பர செலவால இதனால வரைக்கும் உங்களுக்கு இருந்து வந்த நெருக்கடிகள் மாறுது. உங்களுடைய பண தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகுது. பொன் பொருள் சேருங்க.
திருமணம் ஆகாத பெண்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். அதுவே அலுவலக பணிகளை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்துல இருந்த நெருக்கடிகள் எல்லாமே மறையுது. எந்த ஒரு விஷயத்தையும் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய சாமர்த்தியம் வெளிப்படும். சிலருக்கு பொன் பொருள் சேரும். அடுத்து கல்வியை பொறுத்த வரைக்கும் உடல்நிலையும் சரி மனநிலையும் சரி உங்களுக்கு ஒத்துழைப்பா இருக்கிறதுனால இந்த காலகட்டத்துல படிப்புல கூடுதல் கவனம் செலுத்துவீங்க. ஆசிரியருடைய அறிவுரைக்கேற்று நடப்பதனால தேர்வுகளை வெற்றி பெறுவீங்க. போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகக்கூடியவர்களுக்கு, அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சி செய்றவங்களுக்கு வெற்றி உண்டு. அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் சோர்வு நீங்கி மருத்துவ செலவு குறையுது. உடல்நிலை பாதிப்புகள் சுத்தமா விலகுது. தொற்று நோய் பரம்பரை நோயாவே இருந்தாலும் சரி மருத்துவ சிகிச்சைக்கு கட்டுக்குள்ள வருது. தொடர்ந்து உடல் ஆரோக்கியம் சீராகவும் சிறப்பாகவும் இருக்க யோகா பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க, உடற்பயிற்சி செய்யறது சிறப்பு. சத்தான உணவை சரியான நேரத்துக்கு எடுத்துக்கோங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு நிற்கும். அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தாருடைய எல்லா எதிர்பார்ப்பையும் இப்ப நிறைவேற்றுவீங்க. புதுசு சொத்து சேர்க்கை உண்டாகுது. திருமண வயதில் இருக்க வரன் அமையும். வேலைக்காக முயற்சி செய்றவங்களுக்கு எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுது. வாழ்க்கை துணையுடைய உடல் நலன்ல அக்கறை தேவைங்க. புதிய நண்பர்களால குடும்பத்துல இருந்த சங்கடங்கள் மறையுதுங்க. சோ உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் காளஹஸ்தியில் ராகு கேதுவிற்கு பரிகார பூஜை செய்து துர்க்கை விநாயகரை வழிபாடு செய்வதனால சங்கடங்கள் தீருது, சந்தோஷம் கூடிக்கொள்ளும். அடுத்து ரேவதி நட்சத்திரம். குறைகள் எல்லாமே தீரக்கூடிய காலகட்டம். உங்களை பொறுத்த வரைக்கும் பொது பலன். உங்களுடைய நிலையே உயருதுங்க. செல்வாக்கு அதிகரிக்கும். விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய காலகட்டம். வாழ்க்கை துணைக்கிட்டையும் உங்களுக்கு இருந்து வந்த சங்கடங்கள் நீங்குது. திருமண வயதில் இருக்கும்போது திருமணம் நடந்தேறும். கூட்டு தொழிலில் ஏற்படுத்த பிரச்சனைகள் விலகுது. ஆதாயம் அதிகரிக்கும். புதிய சொத்து சேர்க்கை உண்டாகுது. குரு பார்க்க கோடி நன்மைங்கிற மாதிரி இந்த ராகுவும் கேதுவும் கோடான கோடி நன்மைகளை அள்ளி கொடுக்குறாங்க மாறி மாறி. அடுத்து தொழில் ரீதியா பார்த்தோம்னாக்க உங்களுக்கு கூட்டு தொழில் இந்த சங்கடங்கள் இனி இல்லாமல் போகுது. புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாக மாறுது. தொழில் லாபம் அதிகரிக்குது. நெருக்கடிகள் விலகுது. அடுத்து பணியாட்களை பொறுத்த வரைக்கும் சாதுரியமாகவும் அறிவுபூர்வமாகவும் செயல்படக்கூடிய உங்களுக்கு நன்மைகள் உண்டாகுது. மேல் அதிகாரிங்க ஆதரவா இருப்பாங்க. முதலாளிகள் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. பொறுப்புகள் கூடுது. இடமாற்றம் ஏற்படுது. தனியார் நிறுவனத்துல வேலை பார்க்கறவங்களுக்கு முதலாளியுடைய மதிப்பிற்கு ஆளாகுவீங்க. ஊதிய உயர்வும் சலுகைகளும் கிடைக்குங்க. ஸோ கூலி வேலை செய்யறவங்களா இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு வருமானம் உயரும். அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் உடல் ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் சரி ரொம்ப சங்கடப்பட்டிருந்தீங்க இல்லையா, அந்த சங்கட நிலை மாறுது. நிம்மதி அடைவீங்க. வாழ்க்கை துணையை அனுசரித்து போவது நல்லது. குடும்பத்தின் மீது அக்கறை அதிகரிக்கும். சிலருக்கு பொன் பொருள் சேரும். சுயதொழில் செய்றவங்களுக்கு முயற்சிகள் வெற்றியாக மாறும். பணியாட்களை பொறுத்த வரைக்கும் நெருக்கடிகள் மறையுது. எதையும் சமாளிக்கக்கூடிய நிலை உருவாகுது. உங்களுடைய தனித்திறமை வெளிப்படுதுங்க. அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் தேடி வரும். அடுத்து கல்வியை பொறுத்த வரைக்கும் மனசுல தேவையற்ற சிந்தனைகள் மறையுது. படிப்புல கவனம் அதிகரிக்குது. முழு கவனத்தோட படிப்புல ஈடுபடுவதனால அதிக மதிப்பெண்களை பெறுவீங்க. டீச்சர்ஸுடைய ஆலோசனை ஏற்று நீங்க நடப்பதனால தேர்வுகளை நீ எதிர்பார்த்த விட அதிகமான மதிப்பெண்களை பெற்று வலம் வருவீங்க. விரும்பிய பாடத்துல படிப்பதற்கான யோகம் இருக்கு. சிலருக்கு கல்விக்காக வெளிநாடு செல்வதற்கான யோகமும் இருக்கு. அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியத்துல நீங்க எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டு. சோர்வு மாறுது. சுறுசுறுப்பா செயல்பட போறீங்க. மருத்துவ செலவுகள் இல்லாத ஆரோக்கிய நிலை உண்டாகுது. அடுத்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நன்மைகள் அதிகரிக்கும். எல்லா விதமான சங்கடங்களையும் சமாளித்து குடும்பத்தை நடத்தி செல்வீங்க. புதுசா சொத்து வாங்குவீங்க. பொன் பொருள் சேருது. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். வேலை வாய்ப்பு முயற்சிகள் வெற்றியாக மாறும். வருமானம் அதிகரிக்குது. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம், ஒரு முறையாவது திருநள்ளாறுக்கு சென்று நலத்தீர்த்தத்துல நீராடி நல்லாற்று நாயகனை வணங்கி அர்ச்சனை செய்து வருவதோடு இது வழிபாடு. அடுத்தது பரிகாரம் பார்த்தீங்கன்னாக்கா வயதானவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் திருநங்கைகளுக்கும் உங்களால முடிஞ்ச அளவுக்கு உணவு, உடை இந்த மாதிரியான விஷயங்களை உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு உதவி செய்தீங்க அப்படின்னாக்க சங்கடங்கள் விலகி நன்மைகள் அதிகரிக்கும். சந்தோஷம் மட்டுமே தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கை வளமா மாறும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களும் சரி, நட்சத்திர பலன்களும் சரி, மீன ராசிக்கு மீண்டும் மீண்டும் சொல்ற மகிழ்ச்சியான நிலை உருவாகுது, யோகமான நிலை உருவாகுது. பொற்காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, வசந்த காலம்னு சொல்லலாம். இன்னும் என்னென்ன விஷயங்கள்லாம் வந்துட்டு நல்ல விதமா சொல்ல முடியுமோ அத்தனையும் சொல்லலாம். மீன ராசியை பொறுத்த வரைக்கும் இனி கண்ணீருக்கோ கவலைக்கோ உங்களுக்கு இடம் கிடையாது.
பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க நம்முடைய சாய் முருகா ஜோதிடம் சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் கூடுதல் தகவல்கள் ஏதாவது தேவைப்பட்டுச்சுனாக்கா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படுங்க. நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலன்க, தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தை பொறுத்து சிறிதளவு மாறுபடலாங்க. வாழ்க வளமுடன்.